கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை டிங்கு டிங்குன்னு அடிச்சான். அந்த கதையா இருக்குது. இந்த கொடுமையை என் வாயிலையா சொல்லணும்? என்ன நடந்துச்சு தெரியுமா? ஏங்க, நான் போய் பஸ்ல இருந்து போய் இறங்குறேங்க. எங்க கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி எங்க ஆபீஸுக்கு போறதுக்காண்டி போய் இறங்குனேன். இறங்க கூட இல்ல. கொடுமையை கேளுங்க, இந்த கொடுமைய. ஒரு அம்மாவும் பொண்ணும், அந்த அம்மா அழுதுகிட்டே வந்துச்சு. என்னம்மா அழுதுகிட்டே வர்றேன்னு. ஒண்ணும் இல்லம்மான்ட்டே வந்துச்சு. அந்த பிள்ளை பக்கத்துல இருக்க ஒரு அம்மாவை முறைச்சுக்கிட்டே வந்துச்சு. என்னம்மா அந்த பிள்ளை அந்த அம்மாவை முறைச்சுக்கிட்டே வருதுன்னு. மூச்சு விடல, ரெண்டு பேருமே பதில் சொல்லல. சரின்ட்டு விட்டுட்டேன். கடைசியில அந்த ஸ்டாப் வந்தோடனே இறங்க வந்தோமா, நான் இறங்க போறேன். அந்த முறைச்சுக்கிட்டு இருந்துச்சு பாத்தீங்களா அந்த பிள்ளை, அந்த முறைச்ச அம்மாவை, அந்த அம்மா ஒரு அம்மா நின்று இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, முறைச்ச அந்த பிள்ளை வந்து முறைச்சிச்சு இல்லையா, அந்த அம்மா என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஷார்ட்கட்ல ஓட்டமா ஓடி போய் இறங்குச்சு. இந்த அம்மாவும் பிள்ளையும் இப்படி ஷார்ட்கட்ல இறங்குனாங்க. என்னடா இப்படி ரெண்டு பேரும் இறங்குறாங்கன்னு பார்த்தா கடைசியில ஓட்டமா இறங்கி அந்த முறை வாங்கினம்மா வேகமா ஓடுச்சு. ஓடவுமே இவங்க ரெண்டு பேரும் பின்னாடியே ஓடுனாங்க. நானும் பின்னாடியே இறங்கி ஓடி வர்றேன். என்ன இவங்க ரெண்டு பேரும் இந்த அம்மாவை துரத்தி போறாங்க, எங்கிட்டு களவாண்டுருச்சோ என்னமோ அப்படின்னு நினைச்சா கடைசியில என்ன களவாண்டுருச்சுன்னு தான் நினைச்சு நானும் ஓட்டமா ஓடி போய் நான் பிடிச்சு போட்டேன். யார அந்த முன்னாடி ஓடுனம்மா பிடிச்சு போட்டேன். பிடிக்கவே அந்த அம்மா கையை பிடுங்கி விடுது, என்னைய என் கையை கிள்ளி விடுது. நான் பிடிச்சு போட்டேன். இந்த அம்மாவும் பொண்ணும் ஓட்டமா ஓடி வந்து கையில பிடிச்சுக்கிட்டாங்க. நான் கேட்டேன், என்னம்மா ஏம்மா இப்படி இந்த அம்மாவை துரத்தி வர்றீங்க அப்படின்னு கேட்டா அந்த அம்மா அதுக்கு என்ன சொல்லுச்சு தெரியுமா? அழுதுச்சு. ஏம்மா அழுகுற, அழுகாதம்மான்னு. அந்த பொம்பளை, அந்த முறை வாங்கின பொம்பளை அப்படியே கைய மிசுக்கி விடுது, பிடுங்கி விடுது. அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு தெரியுமா? முடி அந்த அம்மாவுக்கு குண்டிக்கு கீழே இருந்துச்சு, எங்க பெடைக்ஸ் கீழே இருந்துச்சு. அந்த முடியை இப்படி சுருட்டி பிடிச்சுக்கிருச்சு. இன்னும் ஓடுவியா நீ அப்படின்ட்டு சுருட்டி பிடிச்சுக்கிருச்சு. சுருட்டி பிடிச்சுக்கிட்டு நிக்கமேனு என்ன கேட்கவும், ஏம்மா இந்த கொடுமையை சொல்ற, என் புருஷன் என் பிள்ளை 10 வயசு பிள்ளைய விட்டுட்டு போனவர் தான்மா, போய் இவ வீட்டுல உக்காந்துக்கிட்டாரு, இவ என் புருஷனை மயக்கி வச்சுக்கிட்டா, இன்னும் என் புருஷனை என் வீட்டுக்கு அனுப்பல, என் பிள்ளை பாருமா வயசு பிள்ளை வயசுக்கு வந்துருச்சு, இந்த பிள்ளைய கட்டி கொடுக்க முடியாம நான் கஷ்டப்பட்டுட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறேன்னு தெரியுமா? இப்படியா அவ இப்படி பண்ணிட்டா என் புருஷனை மயக்கி வச்சுக்கிட்டு அவகிட்டே அவ வீட்டிலே தான் கிடக்குறாரு அப்படிங்குது கொடுமையா சொல்லுது. நம்ம என்னத்த சொல்ல? உடனே அந்த அம்மா, ஏய் நீ ஏறி அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஆட்டோ வேற வந்துச்சு அந்த டயத்துல, ஆட்டோ மறைச்சு நீ ஏறி ஏறி ஏறின்னு தள்ளுறாங்க, ஏற மாட்டேங்குது அந்த பொம்பளை, ஏற மாட்டேங்குது, வண்டிக்குள்ள ஏற மாட்டேங்குது. எனக்கு ஏன்னா நான் என்ன, நானும் பிடிச்சி சேர்த்து தள்ளினேன். இப்படி ஒரு குடும்பத்தை கெடுத்தாலே இவெல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெண்டு வரி வஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வஞ்சு போட்டு விட்டு விடல. ஆட்டோக்காரன் சேர்த்து இழுத்து ஏத்திட்டாங்க, ஆட்டோல ஏத்திட்டு போயிட்டாங்க. இப்படி நிறைய பேரு ஆம்பளைங்க தான் சரியில்லைன்னு சொல்ல முடியாது, பொம்பளைகளும் சரியில்லை தான். ஏன்னா பொம்பளை சிரிச்சா போச்சு புகழ விரிச்சா போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பொம்பளைகளும் கொஞ்சம் ஆம்பளைகளை பார்த்தா அண்ணன் தம்பி மாதிரி இப்படி நினைங்க. ஒருத்தர் குடும்பத்தை தயவு செய்து ஒருத்தர் கெடுக்காதீங்க, அது பாவம் தானே. ஆக மொத்தத்துல என் புருஷன்லாம் நல்லவருங்க இன்னைக்கு வரைக்கும் சரி. ஏன்னா நாங்கெல்லாம் வேணும் வேணும்னு விரும்பி கட்டிக்கிட்டவங்க. அதனால என் புருஷன் இன்னைக்கு வரைக்கும் என்னைய பாசமா பாத்துக்கிட்டாரு, நல்லா வச்சுக்கிட்டாரு. அப்படிப்பட்டவர் கிடையாது. சரியா? உங்க வீட்டுக்காரர் இந்த மாதிரி நல்லவர்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரியா?